ஒரு விசாரணை இல்லாம தண்டனை கொடுக்க கூடாது.
சரி, அப்படியே
அப்புறம் என்னுடைய நீதி தவறு.
சரி, இவளுக்கும் நன்மைக்கு சம்மதமே கிடையாது.
சொல் சொல். என்ன செய்தால் சொல்.
யாரு
எப்படியா ஒரு ஒத்துன்னு தெரியுமா?
ஒரு பாடலிலே அற்புதமாக சொல். முதல்ல தண்டனை என்னன்னு சொல்ல, என்ன தவறு செஞ்சாலும் சொல்.
என்னை பத்தி ஏதாவது சொன்னேன்னா தொடக்க பிஞ்சு போயிடும். என்னை பத்தி பெருசு பெருசா சொல்லு. நான் நல்லவன் பத்தினி சொர்க்கு போதுன்னு சொல்லு, சொர்க்கு போகணும்னு சொல்லு.
சொல்ற சொல்ற உங்க கணக்க சொல்ற சொல்ற.
சித்திரா குப்தா என்ன சொல்கிறாய்?
இவன் என்ன செய்யறா தெரியுமா?
எல்லாம் நல்லா கேளுங்க, பேசக்கூடாது.
நீ அடிக்கிறத நான் பாக்கவே இல்லையா அரசு?
வாயை கிழிச்சிடுவேன்.
யாரு கிளி கிளி.
சொல்.
இவன் யார்? இவன் கொண்டவன் கையை
இவன் நல்லா கேளுங்க. கொண்டவன்னா யாரு? தாலி கட்டின புருஷன். தாலி கட்டின கணவனை ஆமடியான விட்டுட்டு
கணவனை கை விட்டுட்டு கண்டவன் காலை பிடிச்சுனே வாழ்ந்துட்டான்.
கண்டவன் காலை பிடிச்சாலும் கையை பிடிச்சாலும்
கையை முடியல காலை முடியல இது பிடிச்சிட்டான்.
ஓ, கண்டவனை பிடித்தா.
கண்டவனை பிடித்து அப்படி இவன் தவறு செய்து தாசி தொழில் செய்து இவன் பணம் சம்பாதித்தாள். அது மட்டும் யார் யார்கிட்ட போனா தெரியுமா?
யார் யார்கிட்ட? சொல் சொல்.
தப்பு தப்பு தப்பு.
நீதி தவறாத மன்னன் அறக்கடவுள்.
மகாராஜா
கை தூரம் போ.
அது ஓட்டு பண்ணிட்டாரா? மகாராஜா, இது ஒரே ஒரு நியாயம்.
சொல்.
இப்ப என்னை பத்தி மூடுற கை பூஜை
மகாராஜா சத்தியமான புண்ணியம் பண்ணி விடுவா. சத்தியமா
அதெல்லாம் முடியாது. சரி, பொறுமை பொறுமை. கரெக்டா சொல்லு.
அவன் ஒத்த ரூபாய் காசுக்கும் போருவா ஒரு ஹோட்டல் பூந்து ரெண்டு இட்டு தின்னுவா.
சரி இரு. எனக்கு மாதிரி எவ்வளவு பேசினாலும் அதேதான்.
அதேதான்
இவர் தாலி கட்டின கணவனை விட்டு விட்டு எத்தனையோ பேர் கண்டவங்கிட்ட போய் பணம் சம்பாரிச்சு வாழ்ந்துவர்.
போனவன். ஆமா, தாசி தேவடியா தேவடியா இவன் தேவடியா
அது சொன்னாலே போதும். தாசி தேசி தேவடியா அவ்வளவுதான் விடு. அதுக்கு என்னத்துக்கு விளக்க வேற சொல்லு. 1 ரூபாய்க்கும் போவா, 1000 ரூபாய்க்கு போவா.
இவன் தேவடியா தேவடியா.
யாரு தேவையா? யாரு தேவையா? யாரு தேவையா சொல்லுவாங்க? என்னை பத்தி தேவையா சொல்றா? என்னை பத்தி தேவையா சொல்றா? ஐயோ, நானா தேவையா? நானா தேவையா?
இப்பேற்பட்ட தேவடியாளுக்கு தண்டனை நானே சொல்றேன்.
நான் சொல்றேன், முதல்ல நான் சொல்றது கேளுங்க.
சொல்.
இவளுக்கு வந்து இவளுக்கு தண்டனை என்ன தெரியுமா? யாரும் கால் அடிக்கிறது ஐயா, தமிழா.
சொல் சொல்.
இவளை படுக்க வைத்து விட்டு இரும்பு கம்பி நாலு நாடு எடுத்து வந்து
மகாராஜா,
ஏய்
மகாராஜா, மகாராஜா, தண்டனை எனக்கு கொடுக்கும்.
ஏன் நான் சொல்லணும், நீ என்ன
இருமா இருமா இரு, ஒரு நிமிஷம்.
மகாராஜா,
ஏய் தம்பி, நாங்க பேசுறது மட்டும் இல்ல, நீங்க பேசுறது ரெக்கார்ட் ஆகும். இதெல்லாம் யூடியூப்ல எல்லாம் போகுது, எல்லாமே கேட்குவாங்க. நல்லா இருக்குமா? கொஞ்சம் அமைதி, சரியா? ஆனா இவளுக்கு அதெல்லாம் சரியான தண்டனை கிடையாது.
அதனால
நான் கூறுகிறேன், வா.
சரி
இங்க வா.
அரசே,
அக்னி கம்பத்தை தழுவ வேண்டும்.
இவள்
கணவனை விடுத்து அடுத்தவளை போய் எப்படி கட்டி பிடிச்சு சுகமடைந்தாலும் அதை போல அந்த அக்னி கம்பத்தை தழுவும் போது அப்படியே தகிக்கணும்.
ஆமா ஆமா.
ஐயோ, ஆ ஆ
ஏமா எங்க வெற்றி மாமனை எப்படி கட்டி கட்டி முடிச்சோ அதே மாதிரி அக்னி கம்பத்தை கட்டிக்கணும்.
மகாராஜா, நான் தான் தீர்ப்பு மாத்தி சொல்லு, எனக்கு வேற எதுனா கொடுக்கணும்.
சரி, அட்டைக்குடியில தழுவுங்க, அட்டைக்குடியில தழுவுங்க.
மகாராஜா,
அந்த உகுமார் அந்த அட்டை ஏறணும் அப்படியே.
சூத்துல ஏறணும்,
ஏ, அதை விட உடம்புல அங்கங்க கால்ல கையில ஏறணும்.
கடிக்கும் கடிக்கும்.
அப்படி ஏறி அந்த வழியில துடி துடித்து துடி துடித்து கதறி வாழணும்.
அப்படியா?
ஆமா, சரி.
சரி மகாராஜா, நான் செஞ்சது தப்பு தான். கடைசி கடைசியா எனக்கு 10 10 பசங்களை மட்டும் கூட சேர்த்து அனுப்பி கொடுத்தா மகாராஜா தண்டனை.
சரி, எதற்காக?
நானும் அவங்களை கட்டி பிடிச்சினே அள்ள முடியாது.
சரி அரசே, நாளை பார்த்துக் கொள்ளலாம்.
என்னுடைய வேலை சிவபெருமான் உரைத்த வண்ணம், அதாவது உயிருள்ள ஜீவன்கள் அனைத்து உயிரையும் பிடிக்கிறதால என் வேலை.
ஆமா
ஏன்னா எப்பவுமே ஒரு உயிர் வந்து ஜனனம் ஆகுதுன்னா அதுக்கு மரணம் நிச்சயம். உலகிலே பிறக்கும் போது எல்லாரும் பெரியவங்க சொல்லுவாங்க, நிறைய திருக்குறள் இருக்குது, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடு யாவும் நீங்கி பிறத்தல் அரிது.
மாநில. ஆமா
இருக்கிற பிறவிலே மிகவும் அற்புதமான பிறவி மனித பிறவி.
ஆமா, மனித பிறவி.
என்னது அதுதான் இறுதியான பிறவி. அதுல அவங்க என்னென்ன நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு தகுந்தாற் போல் தண்டனையா அந்த பிறப்பு மறுபிறப்பு உருவாகுகிறது இல்லையா?
ஆமா ஆமா
அதனால யாரு மேலேயும் குற்றம் இல்லை.
ஆமா.
நம்ம ஒரு கொள்ளில போயிட்டு ஒரு கொள்ளை போட்டு விளைக்கிறோம்னு வச்சுக்கோ, எள்ளு முளைக்குமா?
ஆமா. முடியாது.
கொள்ளுதான் முளைக்கும். அந்த மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமா.
அவங்கவுங்க செய்யற தப்பு அவங்கவுங்களுக்கே தண்டனை இந்த காலத்துல.
ஆமா.
அந்த காலத்துல தாத்தா பாட்டி செஞ்சதெல்லாம் வந்து பேரனுக்கு அப்படி வந்து சேரும்.
ஆமா.
இப்ப அவங்கவுங்களுக்கு அதை விடு. இருந்தாலும் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறேனே, இந்த காலதேவன் யமதர்ம மகாராஜன்.
ஏய். ஆமா.
ஆனால் என்னுடைய ஆட்சியை பற்றி கூறினேன்.
ஆமா.
நீதியான கடவுள், அறக்கடவுள், தர்ம ஆட்சி.
ஆமா.
யாருக்கு ஆயுள் முடிகிறதோ அவர்களை மட்டும் பிடிக்கிறேன்.
ஆமா.
அவர்களுக்கு என்ன தவறு செய்திருக்கிறார்களோ அதுக்கு தகுந்த தண்டனையை வழங்குகிறேன்.
ஆமா.
இருந்தாலும் என்னுடைய இல்லற வாழ்க்கையை பார்க்கிற போது அது உனக்கு தெரியாது.
ஏய். ஆமா. சொல்லலாம்.
எனக்கு எத்தனை மனைவிமார்கள்?
எத்தனை பேர்?
6 மனைவிமார்கள்.
ஆமா.
6 மனைவிமார்களை மணந்து, அம்மா ஏ பாபு, என் சோக கதையை கேளு.
ஆமா.
6 மனைவிமார்களை மணந்து இது நாள் வரையிலும் ஒரு மனைவி கூட நான் தொட்டு பார்க்கல.
ஆமா.
அந்த கணவன் மனைவி என்ற சுகம் நான் அறியவில்லை. ஆனா இருந்தாலும் 7வது மனைவி அவளை நான் இன்னும் தொடர.
ஏய். ஆமா. ஆமா.
இருந்தாலும் அவ பேர் என்ன?
என்ன?
சுவாலை.
ஆமா.
என்னது?
சோலை.
ஆனால் இந்த 6 மனைவிமார்களை எனது தம்பியாக விளங்கக்கூடிய படும்பாவி அந்த அக்னி தேவன் கற்பழித்து விட்டான்.
ஏய். ஆமா. ஆமா.
ஆனால் என் தம்பி கண்ணுக்கு படாமல் 7வது மனைவியாக விளங்கும் எனது தேவி சுவாலியை நான் எலுமிச்சையாக செய்து நான் அடக்கி வைத்திருக்கிறேன்.
அடி. ஏய். ஆமா. ஏய். ஆ. ஏய்.
எப்ப நான் தேவைப்பட்ட வெளியே வந்தா பேசுவேன்.
ஆமா.
ஆனா இன்னும் அவனையும் நான் சேரல, இன்னும் அவனையும் தொட்டு பார்க்கல.
ஆமா. ஆமா.
ஆனா அவன் கண்ணுக்கு தெரியாத வச்சிருக்கிறேன்.
ஆமா.
அவன் சாதாரண பையன். அகில உலகத்திலே தேவர்கள், மும்மூர்த்தி கடவுள்கள், எப்படிப்பட்ட இறைவனுடைய மனைவி கூட, அலைமகள் கலைமகள் கூட என்னுடைய மனைவி சுமாராக இருக்க முடியாது.
ஆமா. ஏய். ஆமா. ஆமா.
பத்தினிலும் பத்தினி, பத்தினி, கற்பு தேவதை, உலகிலே கற்பிலே சிறந்தவள் என்னுடைய மனைவியா சுபாலா.
ஆமா. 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 ஏய். சோலா.
அவளை நான் தினமும் கற்பு தெய்வமே என்று வணங்கிக் கொண்டிருக்கிறேன்.
ஒண்ணு விட்டா?
அதனால் இன்று அந்த தெய்வத்தை பார்க்க வேண்டும்.
ஏய்.
அழைத்து வா.
சர்வேலோலா சர்வேலோலா சிங்காரன் கோபாலதாசகனே
பாதம்.
நான் பொட்டிக்காரா மரியாதை கெட்டு போயிருந்தேன் கொண்டு வாயின ஆடி போது சீண்டை வைக்கிறான் கொள்வாய் பாக்குறவங்க என்ன நினைக்குவாங்க நீ?
ஊருக்கே காமிச்சு.
கம்பெனி பீப்புக்காரா புண்டை வாங்கின.
நாடே கெட்டு போயிடும். நாடே கெட்டு போயிடும்.
நான் ஆடி போது பின்னாடி இருக்கிற எந்த கொள்வாயும் சீலி ஆக சொன்னான்னு தெரியல. ஏப்பா பாக்குற பொண்ணு ஆனா தேவையான
ஏமா எல்லாம் பண்ணி.
அதுக்கு பால் ஏன் நான் இப்ப எதுல விட்டேன்?
முக்கா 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 படி.
ஏ எப்பா இருங்க இருங்க.
சொல்லுங்க. ஐயம்மா. ஆமா. யாரு? உங்க அக்கா மகளா? அத்தை மகளா?
புரியுமா?
குரல் கேட்டா உரம் கேட்கிறா, குரல் கேட்டா உரம் கேட்கிறா. இல்லைங்க,
ஏண்டா சின்னாப்பா, நீ சின்னாப்பா வேண்டா. ஏ எப்பா
சொல்லுங்க.
கேட்டியா?
கேட்ட கேட்ட.
யாரு
யாரு உங்க அத்தை மகளா அக்கா மகளா?
பொண்ணு? எங்க படிக்க வச்ச? வெளிநாட்டுல.
வெளிநாட்டுல.
அழகா ஒல்லியா
தண்ணி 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 கேட்டாங்க.
இந்த பக்கம் நான் ஏதோ குரல் கேட்டுச்சு காணுமே. இந்த பக்கம்
கம்முன்னு அண்ணன் முன்னாடியா ஏன் அப்படி பேசுனீங்க?
எங்க இருப்பா?
யா
இல்ல
ஜாகிரி சரி வரல.
சின்ன வயசா இருக்கும் போது அழகா இருப்பா, ஒல்லியா. மாமா மாமா என்னை சுத்தி சுத்தி வருவா. இப்ப இவ்வளவு நீச்சு வச்சு நான் சுத்துறதுக்கு ஒரு மாசம் ஆக மாட்டேங்கிறா சாமி.
யாரு மாமா? நீ அண்ணா வந்தா கொள்ளையா போடா.
ஏ மாமடி அடி.
நீ அண்ணா வந்தா ஏ எப்பா சீக்கிரம் வாப்பாங்க. பெருமை நீ யோசனை இருக்கிற. ஏ எப்பா
ஆமா, என் பிள்ளை சுந்தரே சுந்தரே.
குரல்.
குரல் வந்து பாருங்க.
ஆமா. வந்துட்டோம்.
எப்பா
கெட்டு போயிட்டுமா?
எப்பா
ஏம்பா வாயில புறாம
அப்படியே எப்பா எப்பா நான் போற சீல நான் புதுசட்டில தேடி வச்சேன்.
ஓ, புது ஏழை வழி தெரியாதா?
எப்பா புடலங்கா பொருளீனி அந்த பீப்புகார பெருகி பெருகி தின்னு போட்டாடா எப்பா.
சரி,
எப்பா நான் வந்த புதுச்சீல ஏய், கலந்தியா போட்டுறேன் எப்பா. ஏய், இந்த பாட்டு. அப்படி நீ சாவடிச்சிரு என்னைய.
இல்ல கையும் வரல காலும் வரல, எம்மா அப்படி எப்பா?
எப்பா நான் வாங்க புதுசீல நான் வாசனு
இது பழைய சேலம்மா, நான் எடுத்து கொடுத்ததே தான் இந்த சேலை.
எப்பா நான் வாசனில பேணு வச்சேன்.
கொஞ்சம் வெளியே வந்துட்டு இருக்கிற.
அத வாழைக்கா பொருளீனி நம்ம மத்தாக்கார மட்டும் பையன் பெருகி பெருகி தின்னு போட்டானா எப்பா. எப்பா என் கண்ணழக பார்த்து அந்த விஜய் கட்டான நீ கொடுக்க கூடாதா?
ஏன்னா சினிமா நடிக்கிறதுக்கு போயிடுவாங்க, நம்ம மகளை கவனிக்க மாட்டாரு அப்படின்னு கொடுக்கல.
எப்பா என் வாயழக பார்த்து அந்த மோடி கேட்டாங்க நீ கொடுத்துட கூடாதா?
கொடுத்துருப்போமா, அவ்வளவு தொலை உனக்கு வேணாம்னு நிறுத்திட்டோம்.
எப்பா சொந்த விட்டு போறான்னு சொல்லி நம்ம கம்பெனில பீ போறானே அந்த பள்ளியம்மாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தே எப்பா.
ஆமா ஆமா,
கல்யாணம் ஆகி 6 மாச காலமா ஏ வாயில் கிட்ட அவர் வாயில ஊட்டி, அவர் வாயில கிட்ட ஏ வாயில ஊட்டி சந்தோஷமா இருந்தீங்க எப்பா.
ஊட்டி. ஆமா.
ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் எனக்கு எங்க வீட்டுக்காரனுக்கு சண்டையப்பா.